இந்த அகண்ட பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன புள்ளி தான் மில்கி வே கேலக்ஸி. அந்த மில்கி வே கேலக்சியில இருக்க ரொம்ப சின்ன புள்ளி தான் சூரிய குடும்பம். அந்த புள்ளியில இருக்கிற ரொம்ப ரொம்ப சின்ன புள்ளி தான் பூமி. இந்த பூமியில எத்தனையோ பெரிய விஷயங்கள் இருக்கு. மிகப்பெரிய கண்டங்கள், மிகப்பெரிய மலைத்தொடர்கள், மிகப்பெரிய சிகரங்கள், மிகப்பெரிய ஆறுகள், மிகப்பெரிய அருவிகள், எரிமலைகள், கடல்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு பூமியில இருக்க மிகப்பெரிய மலைத்தொடர் எதுன்னு கேட்டா இமயமலைன்னு சொல்லலாம். மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டா எவரெஸ்ட் சிகரம்னு உடனே சொல்லலாம். மிகப்பெரிய கடல் எதுன்னு கேட்டா பசிபிக் கடல்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இது மாதிரியான புவி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சூரிய குடும்பத்துல இருக்க பெரும்பாலான கிரகங்கள்லையும் இருக்கு. அதுல எதெல்லாம் பெருசுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய கிரகம், மிகப்பெரிய துணைக்கோள், இது மாதிரியான தகவல்கள் எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால அதை பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறதில்ல. அந்த கிரகங்கள்ல இருக்கக்கூடிய அல்லது அந்த துணைக்கோள்கள்ல இருக்கக்கூடிய புவி சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் நாம பார்க்க போறோம்.